ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும்
ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே, ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே.
ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான நல்ல இயேசுவே, உமது பிரசன்னத்திற்காக நன்றி இயேசுவே. இறை வார்த்தையை வாஞ்சோடு கேட்க கூடி வந்திருக்கும் எல்லோருடைய அகக்கண்களும் திறந்துவிடும். நற்செய்தியை பறைசாற்ற உம் பாதத்திலே நிற்கும் இந்த அடிமையின் நாவிலிருந்து நீர் பேசும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், Amen.
Amen. Amen.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக உடலுக்கு விளக்கு கண் என்கின்ற தலைப்பிலே உங்களோடு இறைவார்த்தையை பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள வசனத்தை வாசிப்போம்.
கண் தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாய் இருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டுப்போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாய் இருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாய் இருந்தால் இருள் எப்படி இருக்கும்?
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கவனியுங்கள். மனிதர் செய்யும் ஏராளமான பாவங்களுக்கு காரணமாக இருப்பது கண். உங்கள் கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டு போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும் என்கிறார் ஆண்டவர். பரிசுத்த வாழ்வு வாழ்பவர்கள் ஒளியில் வாழ்கின்றார்கள். பாவத்திலே மூழ்கி கிடப்பவர்கள் இருளில் வாழ்கின்றார்கள். ஆகவே பிரியமானவர்களே, உங்கள் உடலுக்கு ஒளி தரக்கூடிய உங்கள் கண்களை பாதுகாக்க உங்களுடைய சிந்தனையும் சொல்லையும் செயலையும் கட்டுப்படுத்தி வாழுங்கள். கண்களை கட்டுப்படுத்த ஆண்டவரிடம் அருள் வேண்டி ஊக்கமாக ஜெபியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய கடவுள் ஆதாம் ஏவாளிடம் தோட்டத்தின் மத்தியில் உள்ள நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் உண்ணாதீர்கள், ஏனெனில் அதிலிருந்து நீங்கள் உண்ணும் நாளிலே சாகவே சாவீர்கள் என்றார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத ஏவாள் அந்த மரத்தின் கனியை உற்று பார்த்தாள். அது உண்பதற்கு சுவையானதாகவும் கண்களுக்கு களிப்பூட்டுவதாகவும் அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்ததைக் கண்டு அந்த மரத்தின் கனியை பறித்து உண்டாள். தன் கணவருக்கும் கொடுத்தாள், அவனும் உண்டான். இருவரும் பாவம் செய்தார்கள், ஆடையின்றி இருப்பதை அறிந்தார்கள்.
பிரியமானவர்களே, கண்களுக்கு களிப்பூட்டக்கூடிய உணவுப் பொருட்களையோ, அரைகுறை ஆடை உடுத்திருப்பவர்களையோ, ஏராளம் நகைகளை அணிந்திருப்பவர்களையோ, நீலப்படங்களையோ, சினிமா சீரியல்களையோ, போதை தரும் மதுபானங்களையோ, போதைப் பொருட்களையோ ஒரு நாளும் உற்று பார்க்காதீர்கள். மீறினால் அழிவது நிச்சயம். சில நொடிப்பொழுது இன்பத்திற்காக உங்களுடைய வாழ்க்கையே இழந்து விடாதீர்கள். நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ள உங்கள் கண்களை கட்டுப்படுத்தி பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போம்.
உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். இரு கண்ணுடையவராய் எரி நரகில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். இரு கண்ணுடையவராய் எரி நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் நிலை வாழ்வில் புகுவது நல்லது என்கிறார் நம் ஆண்டவர் இயேசு. அதே போல் நீங்கள் பார்வையற்றவர்களாய் இருந்தால் உங்களிடம் பாவம் இராது என்றும் இயேசு கூறுகின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு கண் பார்வை கொடுத்திருக்கின்றார் என்றால் பாவமில்லா பரிசுத்த வாழ்வாழ்ந்து நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நாம் பாவம் செய்யும் பொழுது நம்முடைய அகப்பார்வையை இழக்கின்றோம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். இன்று ஏராளம் பேர் அகப்பார்வை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவேதான் குடியும் விபச்சார வேசித்தனமும் சுய புணர்ச்சியும் ஒருபால் புணர்ச்சியும் மதவெறியும் கொலையும் கொள்ளையும் ஏராளம் ஏராளம் உலகில் காணப்படுகின்றன. பிரியமானவர்களே, பாவம் செய்யாதீர்கள். கண்களை கட்டுப்படுத்தி பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Lord.
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு வரை வசனத்தை வாசிப்போம்.
விபச்சாரம் செய்யாதே என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று.
Praise the Lord.
Praise the Lord.
ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அப்பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்கிறார் நம் ஆண்டவர். பிரியமானவர்களே, இச்சையோடு பெண்களையோ அல்லது ஆண்களையோ பார்க்காதீர்கள். இச்சையோடு அசுத்த படங்களை பார்க்காதீர்கள். இழி உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய பேச்சுகளை பேசாதீர்கள். அசுத்த பாடல்களை கேட்காதீர்கள். அசுத்த கதை புத்தகங்களை வாசிக்காதீர்கள். இவ்வாறு நீங்கள் செய்யும் போது உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் விபச்சாரம் செய்து விட்டீர்கள் என்பதை மிகவும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து உங்களுடைய ஆன்மாவை இழந்து எரி நரகத்தில் புதைக்கப்பட்டு போகாதபடி உங்களுடைய ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கண்களோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள், கன்னிப்பெண் யாரையும் இச்சையோடு நோக்காதபடி. பிரியமானவர்களே, பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து நித்திய பேரின்ப வீட்டை உரிமையாக்கிக் கொள்ளுங்கள். கட்டளைகளை கடைபிடித்து ஐம்புலங்களையும் கட்டுப்படுத்தி பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, வேதத்தில் உள்ள ரகசியங்களை எல்லாம் நன்கு அறிந்து கொள்ள அகக்கண்களை திறந்து விடும்படியாக உபவாசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். தூய ஆவியாரால் நீங்கள் நிரப்பப்படும் பொழுது உங்களுடைய கண்களை கட்டுப்படுத்த உங்களுக்கு வல்லமை கிடைக்கும். வேதத்தில் உள்ள ரகசியங்களை எல்லாம் நன்கு அறிந்து கொள்ளலாம். இறை வார்த்தை இரவும் பகலுமாக வாசித்து தியானம் செய்யுங்கள். அப்பொழுது உங்கள் கண்களால் பாவம் செய்யாதிருக்க முடியும். இடைவிடாது ஜெபியுங்கள், உபவாசித்து ஜெபியுங்கள், ஊக்கமாக ஜெபியுங்கள். இயேசுவின் பெயரை சொல்லி வல்லமையோடு துதியுங்கள். அப்பொழுது உங்கள் உடலுக்கு விளக்காக இருக்கும். உங்களுடைய கண்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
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 Amen.
Praise the Lord.
Praise the Lord.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கண்களை எங்களுக்கு பரிசாக கொடுத்திருக்கின்ற கிருபைக்காக நன்றி அப்பா. கண்ணிருந்தும் குருடர்களாய் நாங்கள் வாழாதபடியும், பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பரலோக வீட்டை நாங்கள் இழந்து போகாதபடியும், இறை வார்த்தை இரவும் பகலும் வாசித்து உம்முடைய சமூகத்திலே நாங்கள் எந்நாளும் இருக்கும்படி எங்களை நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
பொருட்கள் மேல கண்ணு போச்சுனா போச்சையாவும் அபிஷேகம். ஆட்கள் மேல கண்ணு போச்சுனா அம்போதாவும் அபிஷேகம். பொருட்கள் மேல கண்ணு போச்சுனா போச்சையாவும் அபிஷேகம். ஆட்கள் மேல கண்ணு போச்சுனா அம்போதாவும் அபிஷேகம். காத்துக்கொள், காத்துக்கொள், பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை காத்துக்கொள்.
நீ
காத்துக்கொள், காத்துக்கொள், பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை காத்துக்கொள்.
நீ
ஹalleluya.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.